நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள உள்ள தைரியத்தை கொண்ட சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம், அதாவது தற்போது குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் இது நமக்கு எப்படி இருக்கும்? சிம்மராசிக்காரர்களாய நமக்கு இரண்டில் கேதுவும் மூன்றாம் இடத்தில் சந்திரனும், நம்முடைய ராசி அதிபதி சூரியன் புதன் சுக்கிரன் பன்னிரெண்டிலிருந்து ஏழாம் இடத்தில் சனியும் எட்டாம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். நான்கு விஷயம் சார் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது மாதம், இந்த மாதத்தில் நமக்கு எப்படி இருக்கும் நான்கு விஷயங்கள் நாம் எடுத்துப்போம். ஒன்று, கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு. சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. நம்முடைய அதிபதி சூரியன் பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஆறாம் வீட்டு வீட்டிற்கு அவருடைய பார்வை, குருவனுடைய பார்வையும் ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் வீட்டிற்கு அமைந்திருக்கிறது. ஏழில் சனி இருந்து நம்மை பார்க்கிறார். சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரும், ஆனால் அவையெல்லாம் சரி செய்யப்படும். நம்ம வீடு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு ரெண்ட் வீடாக இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் ஒரு சிங்கிள் பெட்ரூமாக இருந்ததுன்னா டபுள் பெட்ரூமுக்கோ டபுள் பெட்ரூமாக இருந்ததுன்னா ஒரு பெட்டர் ஹோம் லிவிங்க்கு மாறக்கூடியதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நாம் முயற்சி எடுத்தோமையானால் அவை நமக்கு அமையும். அதே மாதிரி வீடு, மனை, நிலம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு கொஞ்சம் யோஜனை செஞ்சுட்டு செகண்ட் தாட் எடுத்து செகண்ட் ஒப்பீனியன் எடுத்து அதற்கான முயற்சியை எடுப்பது என்பது மிகவும் நல்லது. அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாம். மூன்றாவது பிஸ்னஸ். பிஸ்னஸ்னால் என்ன இருக்கும்? பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடியது செவ்வாயும் குருவும், அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் நன்றாக இருக்கும். கூடவே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட், அந்த நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நாம் சிறிது சிந்தித்து செயல்படுவது. நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் மூன்றில் இருக்கிறார். ராசி அதிபதி சூரியன் புதனோடு சுக்கிரனோடு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால நமக்கு வரக்கூடிய லாபங்கள் சிறிது தட்டி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதாவது ஒரு டீல் நம்ம முடிக்கணும், கையெழுத்து போடணும்னா லாஸ்ட் மினிட்ல வந்து தடங் தடங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு.
அதற்கு நாம் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நம்மை வழி நடத்துகிறார். ஞானமோட்ச காரகன், ஞானத்திற்கு அதிபதியான புதன், அந்த வீட்டுக்கு அதிபதியான புதன் பன்னிரெண்டில் மறந்ததுனால சில சில சந்தர்ப்பங்களில் அவசரப்பட்டு முடிவெடுப்பதற்கான சாத்தியக்கூறுக்கு கொஞ்சம் நிதானம் ஆக செயல்படுவது மிக நல்லது. அதே மாதிரி தான் நமக்கு ஏழு எட்டாம் வீட்டில் ராகு இருப்பதனால் சின்னத்திரை பெரிய திரை நிழல் இசை சம்பந்தப்பட்ட ஒலி ஒளி சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருப்பவர்களும் அதற்கு எத்தனைப்பவர்களும் முயற்சி செய்பவர்களும் கொஞ்சம் அசத்தையாக இருக்கக்கூடாது. ரொம்ப எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கணும். அந்த எஃபர்ட்டை நம்ம போட்டுகிட்டே இருந்தால் தான் இந்த மாதம் இல்லைன்னா நிச்சயமாக ஒரு பத்து கால் நம்ம பண்ணினோம்னா, பத்து பேரை நம்ம சந்திச்சோம்னா இந்த மாதம் அதற்கு விடை வரலை அப்படின்னாலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதம் மாதங்களில் நமக்கு நிச்சயமாக அதற்கான பலன் தெரிவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்துல வந்து நம்ம முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சி கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் ஆயிடுத்து அப்படின்னா அதற்காக சோர்ந்து அமர்ந்து விடக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான்காவதாக நம்முடைய ஒரு இடத்துல இன்னொரு இடத்திற்கு நாம் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தாலோ அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு அதுவும் அப்படித்தான், மெடிக்கல் ரெப் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு, ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் சிறிது சிறிது உபாதைகள் அதிகமாக இருக்கக்கூடும். ஒரு இடத்துல வெளியில் போகிற இடத்துல நேரக்கூடிய உபாதைகள் அல்லது அதனால் ஏற்படக்கூடிய ஒரு சிறு வயிற்று வலி, தலைவலி, இப்படி உடல் உபாதைகள், மன உளைச்சல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. ஆனாலும் நமக்கு பத்தில் குரு இருக்கிறதுனால, கூடவே செவ்வாயும் இருக்கிறதுனால அந்த வலிகளை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் திடத்தையும் ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆண்டவனை நாம் வணங்கி வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சூரியன் லா அதாவது நமக்கு ஏற்றம் தரக்கூடியவன் சூரியன். அந்த சூரியனை நாம் வணங்கி சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அல்லது நவகிரகத்திற்கு ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று வணங்கி வருதல் ஞாயிற்றுக்கிழமைகளில், அல்லது மார்னிங்னா ஆறு டு ஏழு, ஈவினிங்னா ஏழு டு எட்டு சென்று ரெகுலராக வணங்கி வருதல் என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதை மறக்காமல் நம்ம செஞ்சோம்னா உடல் உபாதைகளாகட்டும், எதிர்வரக்கூடிய சிக்கல்களாகட்டும், இன்னல்களாகட்டும் எல்லாவற்றையும் தவிர்த்து நம் வாழ்க்கை ஆடி மாதம் மட்டுமல்ல, மற்றும் வரக்கூடிய அனைத்து மாதங்களும் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.